ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு செப்டம்பர் நாலு அன்னைக்கு அமெரிக்காவோட வால் ஸ்ட்ரீட் பகுதியில் இருக்கிற ஒரு கம்பெனியில் ஒன்றா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த மெக்கன்சி ஸ்காட் மற்றும் jeff bezos அப்படிங்கிற ரெண்டு பேருக்கு லவ் மேரேஜ் நடந்துச்சு. அவங்க வேலை செஞ்ச அந்த வால் ஸ்ட்ரீட் அப்படிங்கிற பகுதி ஃபினான்ஷியல் பிஸ்னஸுக்கு ரொம்ப பிரபலமான இடங்கிறதால மெக்கன்சி மற்றும் பெசோஸுக்கு தங்களோட எதிர்காலம் சம்பந்தமாக நிறைய திட்டங்கள் இருந்துச்சு. இன்டர்நெட் வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருந்த அந்த தொண்ணூறுகளோட முற்பகுதியில் இன்டர்நெட் சார்ந்து நிறைய தொழில் முன்னேற்றங்கள் நடந்துச்சு. அந்த இன்டர்நெட்டை பேசிக்காக வச்சு ஒரு இ காமர்ஸ் கம்பெனியை ஆரம்பிக்கணும்னு பெசோஸ் ஒரு முடிவில் இருந்தார். அவரோட இந்த ஐடியாவை தன்னோட நண்பர்கள்கிட்ட சொல்லும்போது, இதெல்லாம் வேலைக்காகாது, இன்டர்நெட்டில் புக் பண்ணி யார் பொருள் வாங்க போகிறா, அதில் எவ்வளோ சிக்கல் இருக்குது தெரியுமா, அதனால் இந்த பிளானை எல்லாம் கைவிட்டுடு அப்படின்னு சொல்லி பெசோஸை ஒரு குழப்பத்துக்குள்ளே கொண்டு போனாங்க. இதனால் பெசோஸோட அந்த ஒரு சில மாதங்கள் மிக அதிகமான மன அழுத்தம் நிறைஞ்சதாக இருந்துச்சு. ஆனால் அந்த டைமில் பெசோஸோட திட்டம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு அவருக்கு நம்பிக்கையையும் உற்சாகத்தையும் கொடுத்தது அவருடைய மனைவி மெக்கன்சி ஸ்காட் மட்டும்தான். அப்போது பெசோஸ் பார்த்துக்கிட்டு இருந்த வேலையை விட்டுட்டு முழு கவனத்தையும் அவர் சொன்ன அந்த இ காமர்ஸ் நிறுவனத்தை தொடங்குறதுல செலுத்த சொல்லி மெக்கன்சி ஸ்காட் குடும்ப செலவுகள் அத்தனையையும் தானே ஏற்றுக்கிட்டாங்க. மனைவியோட அறிவுரையை ஏற்றுக்கிட்டு இ காமர்ஸ் நிறுவனத்தை தொடங்குறதுல jeff bezos தீவிரமாக இறங்கினார். அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாவது வருஷம் ஆரம்பிக்கப்பட்ட அந்த இ காமர்ஸ் நிறுவனம் அடுத்த முப்பது நாட்களில் அமெரிக்கா மட்டும் இல்லாமல் நாற்பத்தஞ்சு நாடுகளில் தன்னோட செல் சர்வீஸை வழங்குற அளவுக்கு பிரபலமாச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாவது வருஷம் சியாட்டில் சிட்டியில் ஒரு சின்ன ரூமில் தொடங்கப்பட்டு அடுத்த முப்பது வருஷத்தில் உலகத்தோட நம்பர் ஒன் இ காமர்ஸ் நிறுவனமாக மாறி இருக்கிற அமேசான் நிறுவனம் எப்படி சக்ஸஸ் ஆச்சு, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவங்க எடுத்த முன்னேற்றங்கள் என்ன, அவங்களோட இந்த வெற்றி எப்படி சாத்தியமாச்சு, ஜெயிச்சதுக்கப்புறம் அவங்க என்னென்ன சிக்கல்களை சந்திச்சாங்க அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது nadandhadhuenna. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாவது வருஷம் அமெரிக்காவோட நியூ மெக்சிகோ மாகாணத்தில் பதினேழு வயசு பள்ளி மாணவியான ஜாக்குலின் பெசோஸ் அப்படிங்கிறவங்களுக்கு டெட் ஜார்கென்சன் அப்படிங்கிற ஒரு மூலமாக ஒரு ஆண் குழந்தை பிறந்துச்சு. அவங்க அந்த குழந்தைக்கு jeff bezos அப்படின்னு பேர் வச்சாங்க. பெசோஸ் நாலு வயசாக இருக்கும்போது அவங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் விவாகரத்து ஏற்பட்டு அவங்க தாய் ஜாக்குலின் மிகுல் பெசோஸ் அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. பெசோஸோட வளர்ப்பு தந்தை இன்ஜினியராக வேலை செஞ்சுக்கிட்டு இருந்ததால் சின்ன வயசுல இருந்தே பெசோஸுக்கு டெக்னாலஜி சம்மந்தமாக அதிக ஆர்வம் இருந்துச்சு. ஹூஸ்டனில் ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருந்தப்போ பெசோஸ் ஹாலிடேஸில் டெக்சாஸில் இருக்கிற தன்னோட தாத்தா வீட்டுக்கு போகிறத வழக்கமாக வச்சுருந்தாரு. அவர் அங்கே போகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருந்துச்சு. டெக்சாஸில் இருக்கிற அமெரிக்கா கவர்மெண்ட்டோட அட்டாமிக் எனர்ஜி கமிஷனில் பெசோஸோட தாத்தா டைரக்டராக இருந்தார். அதனால் அங்கே போகிறப்போ அவரோட தொழில்நுட்ப ஆர்வத்துக்கு ஏகப்பட்ட தீனி கிடைச்சிது. இதுக்கப்புறம் தன்னோட வளர்ப்பு தந்தை மாதிரியே தானும் இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னு தீர்மானித்த பெசோஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறாவது வருஷம் electric engineering and computer science டிபார்ட்மெண்ட்டில் டிகிரி வாங்கி கம்ப்யூட்டர் டெக்னாலஜி சம்மந்தமான வேற வேற கம்பெனியில் வேலை செய்ய தொடங்கினார்.
இந்த காலகட்டத்தில் தான் கம்ப்யூட்டர் ஃபீல்டோட அசுர வளர்ச்சி தொழிற்சாலைகளில் கடுமையான தாக்கங்களை ஏற்படுத்துச்சு. இதனால் உலக வர்த்தக தலைநகரான வால் ஸ்ட்ரீட்ல இருந்த பல தொழில்துறை நிறுவனங்களுக்கு கம்ப்யூட்டர் டெக்னாலஜி பற்றி தெரிஞ்ச நபர்கள் தேவைப்பட்டாங்க. இந்த நிலையில தான் கம்ப்யூட்டர் பற்றி தெரிஞ்சிருந்த பெசோஸ் வால் ஸ்ட்ரீட்ல இருக்கிற தொழில்துறை நிறுவனங்களில் வேலை செய்ய தொடங்கினாரு. பெசோஸுக்கு ட்ரேடிங் சம்பந்தமான பல நுணுக்கங்களை வால் ஸ்ட்ரீட் தான் கற்றுக் கொடுத்துச்சு. மக்கள்கிட்ட ஒரு பொருளை எப்படி சேல் பண்ணுறது, மக்களோட தேவையை அறிஞ்சு எப்படி சர்வீஸ் பண்ணுறது, ஒரு கம்பெனியை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி கொண்டு போகிறது அப்படின்னு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட எல்லா சப்ஜெக்டையும் பெசோஸ் அங்கே தான் கற்றுக்கிட்டாரு. கம்ப்யூட்டர் பேஸ்டு ஒர்க்கு மாதிரியே இன்டர்நெட்டோட வளர்ச்சியும் அமெரிக்காவை ஆட்டி படைக்க தொடங்குச்சு. இன்டர்நெட் பயன்படுத்துகிற மக்களோட எண்ணிக்கை அதிகமாகிக்கிட்டே இருந்துச்சு. இதை உணர்ந்த பெசோஸ் இன்டர்நெட் யூசேஜ் பற்றி ரிசர்ச் பண்ண ஆரம்பித்தார். ஒரு வருஷத்தில் இன்டர்நெட் யூஸ் பண்ணுறவங்களோட பர்சன்டேஜ் ரெண்டாயிரத்தி முந்நூறுக்கும் மேலே இன்க்ரீஸ் ஆனதை பார்த்து அவர் அதிர்ந்து போனார். அப்போ தான் அவருக்கு ஒரு புது ஐடியா வந்துச்சு. விற்பனையாளர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கு இடையில இன்டர்நெட்டை ஒரு இணைப்பு பாலமாக பயன்படுத்த முடியும் அப்படின்னு பெசோஸ் நம்பினார். இதை தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லும்போது எல்லாருமே இதை கிண்டல் பண்ணி சிரிச்சாங்க. ஆனால் அந்த யோசனை தான் பிஸ்னஸ் வேர்ல்டையே சேஞ்ச் பண்ண போகுது அப்படிங்கிறத பெசோஸ் உறுதியாக நம்பினார். வால் ஸ்ட்ரீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது கூட வேலை செஞ்ச மெக்கன்சி ஸ்காட் அப்படிங்கிறவங்கள லவ் பண்ணி மேரேஜ் பண்ணார். உண்மையிலேயே பெசோஸ் ஆரம்பிக்க போகிற அந்த கம்பெனிக்கு அவரோட மனைவி மெக்கன்சி தான் மிகப்பெரிய உந்து சக்தியாக இருந்தாங்க. அதுக்கான நம்பிக்கையையும் அவங்க தான் கொடுத்தாங்க. இதுக்கப்புறமா பெசோஸ் அந்த கம்பெனியை உருவாக்குறதுல தீவிரமாக இறங்கினாரு. மக்களுக்கு இன்டர்நெட் மூலமாக பொருட்களை கொண்டு போகிறதுக்கு பிராண்டிங் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது பெசோஸுக்கு நல்லாவே தெரியும். அப்போது அவர் மைண்டில் வந்த முதல் பேர் அமேசான். உலகத்தோட மிகப்பெரிய நதிகளில் ஒன்றான அமேசான் நதி எப்படி மிக பெருசோ அதே போல் தன்னுடைய நிறுவனமும் மிகப்பெரியது அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக அதுக்கு அமேசான்னு பேர் வச்சாரு. ஆனால் அமேசான் வெப்சைட்டுக்கு இப்போ நம்ம பார்க்குற இந்த லோகோ அப்போ கிடையாது. ஏ அப்படிங்கிற லெட்டரில் ஒரு நதி மாதிரியான வடிவம் இருக்கும்படி அந்த லோகோ அப்போது டிசைன் செய்யப்பட்டிருந்துச்சு. இது இன்டர்நெட் பேஸ்டு ஒர்க் அப்படிங்கிறதால அமேசானில் மக்களை எளிமையான முறையில் பொருட்களை வாங்க வைக்கிற மாதிரி ஒரு வெப்சைட் கிரியேட் பண்ணுறதுக்கு பெசோஸுக்கு ஒரு நபர் தேவைப்பட்டார். அந்த சமயத்தில் தான் ஷெல் கபேன் அப்படிங்கிறவர் அவருக்கு அறிமுகமானார். பெசோஸ் எதிர்பார்த்த மாதிரி சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்கள்லையும் டாப்பாக இருந்தார் ஷெல் கபேன். அதே மாதிரி இ காமர்ஸ் திட்டம் சம்மந்தமாக பெசோஸ் சொன்ன எல்லா விஷயங்களுமே ஷெல் கபேனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால அமேசான் நிறுவனத்தை வலிமையானதாக கட்டமைக்கிற கடுமையான வேலையை ஷெல் கபேன் ஏற்றுக்கிட்டாரு. அமேசான் நிறுவனத்தோட அதிகாரப்பூர்வ முதல் ஊழியரும் ஷெல் கபேன் தான். சரி, அமேசான் மூலமாக முதல்ல எந்த ப்ராடக்டை சேல் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சதுக்கு அப்புறமா புக்ஸை சேல் பண்ணலாம் அப்படின்னு பெசோஸ் முடிவெடுத்தார். காரணம், அமெரிக்க மக்கள் புக்ஸ் வாங்குறதுல அதிக ஆர்வம் கொண்டவங்களா இருந்தாங்க. ஆனால் அதே சமயத்தில் அவங்களுக்கு தேவையான புக்ஸ் ஈஸியாக கிடைக்கிறதுல சில சிக்கல்கள் இருந்துச்சு. புக் ஸ்டோருக்கு போய் அங்கே அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிற புக்ஸை ரொம்ப நேரமாக நின்று தேடி எடுக்கணும். அப்படியே தேடினாலும் அவங்களுக்கு தேவையான பல புத்தகங்கள் கிடைக்கிறதில்ல அப்படிங்கிற சில தகவல்கள் பெசோஸுக்கு தெரிய வந்துச்சு. இதுதான் தனக்கு சரியான வாய்ப்புன்னு உணர்ந்த பெசோஸ் அமேசான் வெப்சைட்ல ஈஸியான மெத்தட்ல புக்ஸ் கிடைக்கும் அப்படின்னு அறிவிச்சாரு. அதுவும் நீங்க ஆர்டர் பண்ற புக் உங்களை தேடி வீட்டுக்கே வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு விளம்பரம் செஞ்சாரு.
அமேசான் நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஜூலை அஞ்சு அன்னைக்கு தொடங்கப்பட்டுச்சு. இந்த கம்பெனியில் ஆர்டர் செய்யப்பட்ட முதல் book fluid concept and creative analogies அப்படிங்கிற கம்ப்யூட்டிங் மெக்கானிசம் சம்மந்தப்பட்ட ஒரு புக். படிப்படியாக அமெரிக்க மக்களோட நம்பிக்கையை பெற்ற அமேசான் நிறுவனம் தொடங்கப்பட்ட முப்பது நாட்களில் அமெரிக்கா மட்டுமல்லாமல் நாற்பத்தஞ்சு நாடுகளில் தன்னோட சேல்ஸ் சர்வீஸை கொடுக்குற அளவுக்கு பிரபலமாச்சு. இதை தொடர்ந்து ரெண்டு மாதத்துலேயே வாரம் சுமார் ஆறு லட்சம் வரைக்கும் வருவாய் ஈட்டும் நிலைக்கு அமேசான் உயர்ந்துச்சு. அமேசான் வளர வளர அதோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மற்றும் மேனேஜ்மெண்ட் பவர் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆச்சு. அமேசானுக்கு முன்னாடி ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சில இ காமர்ஸ் கம்பெனியோட வெப்சைட்டில் ஒரு பொருளை வாங்க மட்டும்தான் முடிஞ்சுது. ஆனால் அமேசான் வெப்சைட்டில் ஒரு புக்கை வாங்கினதுக்கு அப்புறமா அது சரியில்லைன்னா கஸ்டமர் தங்களோட குறைகளை சொல்கிற வகையில் அதில் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷன் இருந்துச்சு. இது மக்களை அதிக அளவில் அமேசான் நிறுவனத்தோட ஒரு கனெக்டிவிட்டியிலேயே இருக்கிற உணர்வை உருவாக்குச்சு. அதை உறுதியாக்குற வகையில் அந்த குறைகளை அமேசான் நிறுவனம் திருத்தமும் பண்ணாங்க. படிப்படியாக வளர தொடங்கின அமேசான் நிறுவனம் சில ஆண்டுகள்லேயே பெசோஸ் நினைச்சிராத வகையில் மிகப்பெரிய வளர்ச்சியை அடைஞ்சுது. அமெரிக்காவோட ஒட்டுமொத்த புத்தக விற்பனையோட சாம்ராஜ்யமாக அமேசான் உருவெடுத்துச்சு. இந்த வளர்ச்சியை தக்க வச்சுக்க நினைச்ச பெசோஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாவது வருஷம் அமேசான் நிறுவனத்தோட ஷேர்ஸை சேல் பண்ண முடிவு பண்ணாரு. இதுக்கு பின்னாடி பெசோஸோட வியாபார மூளை முழுக்க முழுக்க இருந்துச்சு. பெசோஸ் வால் ஸ்ட்ரீட்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தப்போ அவருக்கு அறிமுகமான பல இன்வெஸ்டர்ஸ் அமேசான் கம்பெனியில இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன் வந்தாங்க. ஃபினான்ஷியல் ரிசோர்ஸ் கம்மியாக இருக்கும்போதே அமேசான் நிறுவனத்தால் இந்த அளவுக்கு வளர முடியும் அப்படின்னா இன்வெஸ்டர்ஸ் மூலம் கிடைக்க போகிற ஃபினான்ஷியல் ரிசோர்ஸால் உலகத்திலேயே மிகப்பெரிய இ காமர்ஸ் நிறுவனமாக அமேசானை உருவாக்க முடியும் அப்படின்னு பெசோஸ் திட்டம் போட்டார். அதை தொடர்ந்து பெசோஸுக்கு அறிமுகமாகி இருந்த பல இன்வெஸ்டர்ஸ் அமேசான் நிறுவனத்தில் முதலீடு பண்ணாங்க. இன்வெஸ்டர்ஸோட அபரிதமான ஃபினான்ஷியல் ரிசோர்ஸ் மூலமாக இயங்க தொடங்கின அமேசான் நிறுவனம் ரெண்டு வருஷத்திலேயே உலகத்தோட மிகப்பெரிய இ காமர்ஸ் நிறுவனமாக உச்சம் தொட்டுச்சு. பல முன்னணி புக் பப்ளிஷிங் கம்பெனியை பின்னுக்கு தள்ளி புக் சேல்ஸில் ஆதிக்கம் செலுத்துச்சு அமேசான். அமேசானோட வளர்ச்சி நேரடியாக புக் பப்ளிஷிங் பண்ணுறவங்க மற்றும் சேல்ஸ் பண்ணுறவங்கள கடுமையாக பாதிச்சுது. இத்தனைக்கும் அந்த சமயத்தில் அமேசான் நிறுவனம் நஷ்டத்தில் தான் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கு காரணம் புக் பப்ளிஷிங் கம்பெனியை விட அமேசான் நிறுவனம் புக்ஸை கம்மி ரேட்டுக்கு விற்றாங்க. முதலீட்டாளர்களோட முதலீடு இருந்ததால நஷ்டத்தை பற்றி கவலைப்படாத பெசோஸ் முதல்ல மக்களை அமேசான் நிறுவனத்துக்கு பழக்கப்படுத்தணும் அப்படின்னு முடிவு செஞ்சாரு. அதன் மூலமா தனக்கான ஒரு புதிய மார்க்கெட்டை உருவாக்கிட்டா அதுக்கப்புறம் லாபம் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு நீண்ட கால திட்டத்தை பெசோஸ் வச்சிருந்தாரு. புக் ஸ்டோருக்கு போகிற மக்கள் அங்கே சேல் ஆகிற புக்கோட விலையை அமேசான் வெப்சைட்டில் இருக்க விலையோட பார்த்து கம்பேர் பண்ணி அதே புக் அமேசானில் கம்மி விலைக்கு இருக்கிறத பார்த்து அந்த ஸ்டோரில் புக்கை வாங்காமல் போகிற போக்கு அதிகமாச்சு. அமேசான் கொடுக்குற விலைக்கு தங்களால் புக்ஸை விற்க முடியாத காரணத்தால் இங்கிலாந்து, ஜெர்மனி, அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகளில் ஏராளமான புக் ஸ்டோர்ஸ் நிரந்தரமாக மூடப்பட்டுச்சு. அமெரிக்கா உட்பட பல நாடுகளில் தன்னோட அமேசான் நிறுவனத்தை பலப்படுத்தின பெசோஸ் புத்தக விற்பனையை தன்னோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்தார்.
அமேசான் வளர வளர அதோட லோகோவிலையும் நிறைய சேஞ்சஸ் கொண்டு வரப்பட்டுச்சு. இறுதியாக ரெண்டாயிரமாவது வருஷம் இப்போ அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்க லோகோ அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. அமேசானில் ஏ டு இசட் எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிற விதமாக அந்த லோகோவில் ஏவையும் இசட்டையும் இணைக்கிற வகையில் ஒரு அம்புக்குறி குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. தங்களோட கஸ்டமர் எப்போவுமே ஹாப்பியாக தான் இருக்கணும் அப்படிங்கிறத உணர்த்துற வகையில் அந்த அம்புக்குறி ஒரு ஸ்மைலி ஷேப்பில் வடிவமைக்கப்பட்டிருந்துச்சு. புக் சேலுக்கு அப்புறமா அமேசான் நிறுவனம் ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷம் துணி விற்பனையில் களம் இறங்கினாங்க. அதே போல் எலக்ட்ரானிக் டிவைஸ், ஹோம் அப்ளையன்ஸ், குழந்தைகளுக்கான விளையாட்டு பொம்மைகள் அப்படின்னு பல்வேறு பொருட்களை அமேசான் நிறுவனம் விற்க தொடங்கினாங்க. அமேசானில் விற்கப்படுற பொருட்கள் சில்லறை வியாபாரிகள் கிட்ட இருந்து மொத்தமாக கொள்முதல் செய்யப்பட்டுச்சு. இதனால் புக்ஸ் மாதிரியே எல்லா பொருட்களையும் அமேசான் நிறுவனம் மார்க்கெட் ரேட்டை விட ரொம்ப ரொம்ப கம்மியான விலைக்கு விற்பனை பண்ணாங்க. அதுக்கப்புறம் சில்லறை வியாபாரிகள் கிட்ட இருந்து பொருட்கள் வாங்குற மெத்தடை அப்படியே விட்டுட்டு நேரடியாக உற்பத்தியாளர்கள் கிட்ட இருந்து அமேசான் ரொம்ப ரொம்ப குறைவான விலைக்கு பொருட்களை வாங்கி விற்பனை செய்ய தொடங்கினாங்க. அமேசானில் பொருட்களை வாங்க மக்களை அதுக்கு பழக்கப்படுத்தணும் அப்படின்னு தீர்மானித்து செயல்பட்ட பெசோஸ் அதுக்கு சில உளவியல் தந்திரங்களை பயன்படுத்தினார். அமேசான் வெப்சைட் அல்லது அமேசான் ஆப்பில் இருக்கிற ஒவ்வொரு காம்போனெண்ட்டுமே கஸ்டமர்ஸோட எண்ணங்களை ரீட் பண்ண பயன்படுத்துகிற உத்தியாக இருக்குது அப்படின்னு அமேசானில் வேலை செஞ்ச முன்னாள் ஊழியர்கள் சொல்கிறாங்க. குறிப்பாக அமேசான் வெப்சைட்டில் இருக்கிற அட்வர்டைஸ்மெண்ட், வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்படுற பரிந்துரைகள், அந்த பேஜோட லே அவுட், கஸ்டமர்ஸோட டிஸ்பிளேல வர அட்வர்டைஸ்மெண்ட்டோட பேட்டர்ன், இது எல்லாத்தையுமே ஆராய்ஞ்சு பார்த்தா அதன் பின்னணியில் கஸ்டமர்ஸை பொருட்களை வாங்க வைக்க தயார்படுத்தும் அம்சம் இருக்குதுன்னு உளவியல் நிபுணர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. அமேசான் வெப்சைட் திடீர்னு ஒரு செகண்ட் ஹேங் ஆயிட்டா கூட ஒரு வருஷத்தோட மொத்த வருவாயில இருந்து சுமார் நூற்றி இருபது கோடி இழப்பு ஏற்படுறதா கணக்கிடப்பட்டிருக்கு. ஒரு நிறுவனம் வளர அதன் ஊழியர்கள் முக்கியம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட பெசோஸ் ஆரம்ப காலகட்டத்தில் ஸ்டாஃப்ஸ் எல்லாரையும் தானே நேரடியாக தான் தேர்ந்தெடுத்திருக்காரு. அமேசான் நிறுவனம் கஸ்டமர்ஸோட நம்பிக்கையை சார்ந்து தான் இருக்குது, அதனால் அவங்களுடைய தேவைக்கேற்ப தான் இயங்கணும் அப்படிங்கிறதுல பெசோஸ் உறுதியாக இருந்திருக்காரு. அதனால் அவர் வேலை செய்கிற ஸ்டாஃப்ஸ் கிட்ட ரொம்ப கடுமையாக நடந்துக்கிறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டும் வைக்கப்பட்டுச்சு. அமேசானில் சேல் ஆகிற எல்லா பொருட்களுமே உலகத்தோட வெவ்வேறு பகுதிகளில் இருக்கிற அமேசான் வேர்ஹவுஸில் வைக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு அமேசான் வேர்ஹவுஸுமே ஒரு சராசரி ஃபுட்பால் கிரவுண்டோட பல மடங்கு பெருசாக இருந்துச்சு. கஸ்டமர்ஸ் ஆர்டர் செய்கிற பொருட்களோட விவரங்கள் மின்னல் வேகத்தில் அமேசான் வேர்ஹவுஸில் வேலை செய்கிற ஊழியர்களுக்கு வந்து சேரும். அதன் அடிப்படையில் ஊழியர்கள் வேலை செய்யணும். கஸ்டமர்ஸ் ஆர்டர் செய்கிற ஒரு பொருள் அமேசான் வேர்ஹவுஸில் இருந்து எடுக்கப்பட்டு அது கஸ்டமரை வந்தடைகிற மொத்த செயல்முறைகளில் பல இடங்களில் மெஷின்ஸ் முக்கியமான வேலைகளை செஞ்சுது. இதன் காரணமாக அமேசானில் வேலை செய்கிற ஊழியர்கள் மெஷின்ஸுக்கு இணையான வேகத்தில் வேலை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தாங்க. அதனால அமேசான் ஊழியர்கள் கிட்ட கடுமையான வேலை வாங்கப்படுறதா குற்றச்சாட்டுகள் எழுந்துச்சு. இதுக்கு ஆதாரமாக வேலை செய்யும் போதே நிறைய ஊழியர்கள் மயங்கி விழுந்த சம்பவங்களும் நடந்துச்சு. வேர்ஹவுஸில் இருக்கிற அதிகப்படியான உஷ்ணத்தால தான் ஊழியர்கள் மயங்கி விழுறதா சொல்லப்பட்டுச்சு. இதை தொடர்ந்து எல்லா வேர்ஹவுஸ்லேயும் ஏசி பொருத்தப்பட்டுச்சு. ஆனாலும் அமேசான் ஊழியர்கள் தங்கள்கிட்ட கடுமையான வேலை வாங்கப்படுறதா உலகம் முழுக்க அடிக்கடி போராட்டம் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க.
அமேசான் அறிமுகப்படுத்தின ஒரு முக்கியமான விஷயம் இ-ரீடர். அதாவது புக்ஸை அமேசானில் கிண்டில் இ-ரீடர் மூலமாக படிக்கலாம். கிண்டில் இ-ரீடர் அறிமுகமானதுக்கு அப்புறமா அமேசானோட ஒட்டுமொத்த வருவாய் நாற்பது சதவீதமாக உயர்ந்துச்சு. அமேசானோட கிண்டில் வெற்றியின் எதிரொலியா மிகப்பெரிய நிறுவனமான ஆப்பிளும் அமேசானை நேரடியாக எதிர்கொள்ள தொடங்குச்சு. கிண்டிலுக்கு போட்டியா ஆப்பிள் நிறுவனம் தங்களுடைய ஐபேடில் இ-புக் சர்வீஸை கொடுத்தாங்க. அமேசான் இதுக்கு எதிர்வினையா கிண்டில்ல ஒரு சில நவீன மாற்றங்களை கொண்டு வந்து கிண்டில் பேப்பர் ஒயிட் அப்படிங்கிற புதிய சேவையை வழங்கினாங்க. இப்படியா தொடர்ந்து செயல்படுவதன் மூலமா தன்னை மக்கள் மத்தியில செல்வாக்கான ஒரு கம்பெனியா ரிஜிஸ்டர் பண்ண வச்சாங்க அமேசான். சின்ன வயசுல இருந்தே விண்வெளி வீரர் ஆகணும் அப்படிங்கிற ஆசையில இருந்த பெசோஸ் ரெண்டாயிரத்தி நாலாவது வருஷம் ப்ளூ ஆரிஜின் அப்படிங்கிற ஒரு கம்பெனியை தொடங்கினாரு. விண்வெளி சம்பந்தமான ஆய்வு பண்ணிக்கிட்டு வந்த இந்த நிறுவனம் மனிதர்களை விண்வெளிக்கு கூப்பிட்டு போற திட்டத்தை நோக்கமாக கொண்டு செயல்படுது. இதை தொடர்ந்து விரிவடைய தொடங்கின அமேசான் நிறுவனம் Fire tablet, Fire T V, Echo speaker, காய்கறிகளை டோர் டெலிவரி செய்கிற அமேசான் ஃப்ரெஷ் அப்படின்னு எல்லா ஃபீல்டுலேயும் தன்னோட இருப்பை நிலைநிறுத்திக்கிட்டே இருந்தாங்க. அமேசான் பிரைம் அப்படிங்கிற புது சர்வீஸை அறிமுகப்படுத்தின பெசோஸ் அந்த சர்வீஸில் கஸ்டமருக்கு ரெண்டு நாட்களில் ப்ராடக்ட் டெலிவரி ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அமேசான் தன்னோட கஸ்டமர்ஸ் ஆர்டர் பண்ணுற ப்ராடக்டை ஒரு மணி நேரத்துக்குள்ளே டெலிவரி பண்ணணும் அப்படின்னு ஒரு டார்கெட் வச்சுருக்காங்க. அதன் வெளிப்பாடாக ட்ரோன்கள் மூலமாக டெலிவரி பண்ணுற முயற்சியில் அமேசான் ஈடுபட்டிருக்கு. இப்படி புது புது திட்டங்களாக மக்களுக்கு அறிமுகப்படுத்துகிற பெசோஸை ஃபார்ச்சூன் மேகசின் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷத்தோட business person of the year அப்படின்னு அறிவிச்சாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் நூற்றி பன்னெண்டு மில்லியன் அமெரிக்க டாலர்களோட உலகத்தோட முதல் பணக்காரராக மாறினார் பெசோஸ். அமேசான் நிறுவனமும் அதன் நிறுவனரான பெசோஸும் எந்த அளவுக்கு புகழின் உச்சிக்கு போனாங்களோ அதே அளவுக்கு பல விமர்சனங்களையும் சந்திச்சாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம் the Washington post அப்படிங்கிற டெய்லி நியூஸ் பேப்பர் கம்பெனியை விலைக்கு வாங்கின பெசோஸ் அதன் மூலமா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்போட எதிர்ப்புகளை சந்திச்சாரு. ட்ரம்ப்போட ஒரு சில நடவடிக்கைகளை இந்த வாஷிங்டன் போஸ்ட் விமர்சிச்சதால ஆத்திரமடைஞ்ச ட்ரம்ப் பெசோஸோட தலைமையில இயங்குற the Washington post news அப்படிங்கிற பேர்ல குப்பைகளை வெளியிடுறாங்கன்னு விமர்சனம் பண்ணாரு. இந்தியாவிலையுமே கூட அமேசான் நிறுவனம் பல சிக்கல்களை சந்திச்சுது. சிவன், விநாயகர் உள்ளிட்ட இந்து கடவுள்களோட படம் போட்ட டாய்லெட் மூடி, கால் மிதியடி இது எல்லாத்தையும் சேல்ஸ் லிஸ்ட்ல அமேசான் வச்சிருந்தது இந்து மக்களோட எதிர்ப்புகளுக்கு உள்ளாச்சு. அதே மாதிரி மாட்டு சாணத்திலான வரட்டி, மாட்டு கோமியத்துல மருத்துவ பண்புகள் இருக்கிறதா சொல்லி வித்தது போன்ற விஷயங்களால அமேசான் நிறுவனத்தை இந்திய இளைஞர்கள் மீம்ஸ் போட்டு ட்ரோல் பண்ணாங்க. மேலும் அஞ்சு மா இலைகள் அஞ்சாயிரம் ரூபாய்க்கு விற்கப்பட்டது. நடிகை சோனாக்ஷி சின்ஹா ஆர்டர் பண்ண ஹெட்போனுக்கு பதிலாக இரும்பு துண்டு அனுப்பி வைக்கப்பட்டது போன்ற சம்பவங்கள் அடிக்கடி அமேசானை ஒரு சர்ச்சைக்குரிய நிறுவனமாக பிரதிபலிச்சுது. இந்த வீடியோவோட ஆரம்பத்தில் அமேசான் நிறுவனம் தொடங்குறதுக்கு முக்கிய காரணமாக இருந்ததா சொன்ன மெக்கன்சிக்கும் அவங்க கணவர் பெசோஸுக்கும் இடையில கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அவங்களுக்குள்ள ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாவது வருஷம் விவாகரத்து நடந்துச்சு. அந்த சமயத்தில் அமேசான் நிறுவனத்தோட ஒட்டுமொத்த பங்குகளில் பதினாறு சதவீதத்தை தன்னோட வசம் வச்சிருந்த பெசோஸ் அதில் இருபத்தஞ்சி சதவீதத்தை, அதாவது ஒட்டுமொத்த அமேசான் பங்குகளில் நான்கு சதவீதத்தை மெக்கன்சிக்கு வழங்கினாரு.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அந்த பங்குகளோட மதிப்பு சுமார் முப்பத்தாறு பில்லியன் அமெரிக்க டாலர்ஸ். இதன் மூலமா மெக்கன்சி ஸ்காட் உலகத்தோட மிகப்பெரிய பணக்கார பெண்கள்ல ஒருத்தரா மாறினாங்க. இவங்களோட இந்த விவாகரத்துக்கு காரணம் ஜெஃப் பெசோஸுக்கும் அவரோட நீண்ட நாள் தோழியான லாரன் சஞ்சேஸுக்கும் இடையில இருந்த நெருக்கமான உறவுதான்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனா இதை மெக்கன்சி எங்கேயுமே ஒரு குற்றச்சாட்டா முன்வைக்கல.
வெட்டிங் ஆஃப் the செஞ்சுரின்னு அழைக்கப்படுற பெசோஸ் மற்றும் லாரன் சஞ்சேஸோட திருமணம் கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி, அதாவது ஜூன் இருபத்தி நாலாம் தேதி ஆரம்பிச்சு இன்றைய தினமான ஜூன் இருபத்தாறு வரைக்கும் இத்தாலியில இருக்கிற வெனிஸ் நகரத்துல ரொம்ப பிரம்மாண்டமா நடந்துகிட்டு இருக்கு.
என்னதான் அமேசான் நிறுவனம் பல விமர்சனங்களையும் சிக்கல்களையும் சந்திச்சாலும் அமேசான் மேலே இருக்கிற நம்பகத்தன்மையை இப்போ வரைக்கும் வேற ஒரு கம்பெனியால் வாங்க முடியலை அப்படிங்கிறது தான் அமேசானோட மிகப்பெரிய வெற்றிக்கு இப்போ வரைக்கும் காரணமாக இருக்கு. அமேசான் தொடர்பான இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.